நம்ம கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க விவசாயிகள் வந்துங்க தேங்காய்ங்க, கொப்பரை, தேங்காய் தொட்டி இந்த மூணையும் வந்து ஏலத்துக்கு கொண்டு வந்து நம்ம அன்னூர் தாலுக்கா அலுவலகம் பக்கத்தில் செயல்படுற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொண்டு வந்து வச்சுருவாங்க. வியாபாரிகள் வந்து ஏலத்தில் எல்லாமே வந்து விலை குறித்து வாங்குவாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. எடையளவில் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோங்க. இதில் தேங்காய்ங்க தரத்துக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபா எழுபத்தி ஒரு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஒம்பது ரூபா இருபத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டிங்க. தேங்காய் தொட்டி வந்து ஒரு கிலோவுக்கு அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபா ஐம்பத்தெட்டு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒம்பது கிலோ கொப்பரை தேங்காய் வந்து விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. கொப்பரை தேங்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் காய்ச்சலுக்கும் ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா பதினாறு காசில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.